ஹலோ, கிராண்ட் மாஸ்டர் மல்லிகார்ஜுன அன்பு வணக்கங்கள். நாங்கள் இப்போ சமீபத்தில் திருவனந்தபுரம் டூர் போயிருந்தோம். அதில் எத்தனையோ இடங்களை பார்த்தோம். முக்கியமாக பத்மநாப சுவாமியை போய் பார்த்துட்டு வந்தோம். அது மாதிரி பார்த்துட்டு வரும்போது ஒரு இடத்துல வந்து நாங்கள் Magic Planet அப்படிங்கிறத பார்த்தோம். அதை பற்றி நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உலகத்திலேயே இங்கு மட்டும்தான் Magic Planet theme park காணப்படுகிறது. இது Kinfra film and video park திருவனந்தபுரத்தில் கழக்கூட்டம் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இது பயனுள்ள பொழுதுபோக்கு ஸ்தலமாக அமைந்துள்ளது. இதில் பாட்டு பாடுதல், மேஜிக், நடனம், சர்க்கஸ் போன்ற பல நிகழ்வுகள் நிகழ்த்தி காட்டப்படுகின்றன. இதில் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், எல்லாமே ஸ்பெஷல் சைல்டு, அதாவது டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு சைல்டு, இந்த குழந்தைகளால் அது செய்யப்படுகிறது. மேஜிக் செய்வதே கஷ்டம். அதிலும் இது போன்ற ஸ்பெஷல் சைல்டுகளை வைத்து மேஜிக் செய்ய வைப்பது, அப்புறம் பாட்டு பாடச் செய்வது, விதவிதமான நடனங்கள் ஆடச் செய்வது, அது மட்டுமல்ல சர்க்கஸும் செய்வது, இதெல்லாம் கேட்பதற்கே ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? இது எல்லாம் நேரில் கண்டு ரசித்தோம். சாதாரண குழந்தைகளுக்கு ட்ரைனிங் கொடுப்பதே கஷ்டம். அதுவும் இது போன்ற குழந்தைகளுக்கு ட்ரைனிங் கொடுப்பதென்றால் சாதாரண விஷயமா? அதற்கென்றே சிலர் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணம் செய்து அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அவர்களை கவனித்து கொள்ள நிறைய வாலண்டியர்ஸ் வேறு இருக்காங்க. எல்லாரும் அங்கே வந்து உதவி செய்கிறாங்க. நல்ல முறையில் இவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அருமையான மேஜிக், அதாவது கயிறை வந்து மூணு மூணாகிறது, அப்புறம் ஒன்றாகிறது, அப்புறம் நீட்டி வைக்கிறது, அப்புறம் புறாவை வரவழைக்கிறது, இப்படி எவ்வளோ மேஜிக் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த மேஜிக்கெல்லாம் அங்கே கொண்டு வந்தாங்க. அப்புறம் பெண்ணை வந்து கூண்டில் கூண்டில் போட்டு உடல் தனியாக தலை தனியாக காண்பிப்பது, அப்புறம் கர்ச்சீப்புலேருந்து புறா வரவழைப்பது, அப்புறம் சீட்டு வைத்து பலவித மேஜிக் செய்வது, அது இப்படி பல மேஜிக் செய்து காண்பித்தார்கள். இவை ஒரே இடமாக இல்லாமல் பல இடங்களில், அதாவது அரங்கம் அரங்கமாக அங்கே வச்சுருக்கா. பல அரங்கங்களில் இது பலவிதமான விளையாட்டுகள் அங்கே நடைபெறுகிறது. ஓரிடத்தில் சர்க்கஸ் மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்து காண்பித்தார்கள். மேலே கயிற்று மேலே ஏறி மேலே வந்து சர்க்கஸ் பண்ணி காமிச்சா ஒரு பொண்ணு. மற்றொரு இடத்துல ஜக்லிங் செய்து காண்பித்தார்கள்.
ஒரு அரங்கத்தில் அருமையான டான்ஸ் ஆடி காண்பித்தார்கள். அதாவது இந்த பெரிய ரிங்கு மாதிரி உள்ளதெல்லாம் இந்த இடுப்பில் போட்டுட்டெல்லாம் குழந்தைகள் ஆடுறா இல்லையா, அதுலேயும் ஒன்றுக்கு ரெண்டு ரிங்கெல்லாம் போட்டு விதவிதமாக ஆடி அது பார்க்கும்போதே நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதுலேயும் இந்த ஸ்பெஷல் சைல்டுகளை வச்சு வ இவ்வளோ தூரம் பண்ணுறாங்களே அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் இது மாதிரி பல விதமான சர்க்கஸு, டான்ஸு எல்லாமே இந்த இது போன்ற குழந்தைகளை ஒன்றிணைத்து இவ்வளோ அழகாக செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதற்கு அவர்கள் கட்டணம் ஏதும் வசூலிப்பதில்லை, ஆனால் டொனேஷன் வழங்கலாம். நாங்கள் தலைக்கு ஐநூறு வீதம் பணம் கொடுத்தோம். இந்த Magic Planet Monday holiday, மற்ற நாட்களில் பத்து மணி முதல் ஐந்து மணி வரை நடைபெறுகிறது. இங்கு ஃபுட் கோர்ட்டும் உள்ளது. நமக்கு தேவையானதை அங்கு வாங்கி சாப்பிடலாம். அது மட்டும் இல்லை, ஒரு இடத்துல ரெஸ்ட் ரூம் கூட இருக்குது. நம்ம அவசியம் என்றால் அதை உபயோகித்து கொள்ளலாம். இதில் பங்கு கொள்பவர்கள் எல்லாருமே ஸ்பெஷல் தான். இவர்களுக்கு மாதா மாதம் சம்பளம் கொடுக்கப்படுகிறது. இதனால் அவர்களுக்கு அவர்களாலேயும் வாழ முடியும் என்பது தெளிவாகிறது. புதிதாக சேர்ந்தவர்களுக்கு ஸ்டைஃபன் கொடுக்கப்படுகிறது. இதனால் அவர்கள் வீட்டுக்கு பாரமாக இருக்க மாட்டார்கள் என்பது தெளிவாகிறது. இந்த இடத்திற்கு பாடகி சித்ரா அம்மா வந்து சென்றிருக்கிறார். நமது ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களும் வந்து சென்றிருக்கிறார்கள். இதற்கு ஆதாரமாக அவர்களது புகைப்படம் அங்கு காணப்படுகிறது. எனவே மக்களே, கண்டிப்பாக நம்ம திருவனந்தபுரம் செல்லும்போது இந்த Magic Planet சென்று கண்டுகளித்து அவர்களுக்கு நம்மால் இயன்றதை வாரி வழங்கிவிட்டு வருமாறு உங்கள் எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.